Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி முடக்கத்தான் கீரை சூப். இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னால் முடக்கத்தான் கீரையை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முடக்கத்தான் கீரை மூலிகை வகையைச் சேர்ந்தது. இந்த முடக்கத்தான் கீரை தோட்டம் மற்றும் வேலியோரங்களில் தானாக வளரக்கூடியது. மூட்டுக்களை முடக்கி வைக்கும் முடக்கு வாத நோயை விரட்டுவதால் இது முடக்கற்றான் என்ற பெயரை கொண்டிருக்கிறது. கவுட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு உடம்புல யூரிக் ஆசிட் கிறிஸ்டல் வந்து ஜாயின்ஸில் டெபாசிட் ஆகிருக்கு. இந்த பிரச்சனை இருக்கிறவங்க முடக்கத்தான் கீரையை அவங்க டயட்டில் தொடர்ந்து சேர்த்துக்கிட்டு வரும்போது யூரிக் ஆசிட் கிறிஸ்டலை கரைச்சி யூரின் வழியாக வெளியேற்றுது. மேல் ஃபர்டிலிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுது. முடக்கத்தான் கீரையை தொடர்ந்து டயட்டில் சேர்த்துட்டு வரும்போது ஸ்பேம் கவுண்ட் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது. இந்த கீரையில் விட்டமின்களும் தாது உப்புக்களும் அதிக அளவில் இருக்குது. புரதச்சத்து, நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. முடக்கத்தான் கீரையில் இலைகளை மட்டும் தனியாக எடுத்து தண்ணியில் நாலஞ்சு தடவை அலசி எடுத்துக்கோங்க. முடக்கத்தான் கீரையை தொடர்ந்து நம்ம உணவில் சேர்த்துட்டு வரும்போது மலச்சிக்கல், மூலநோய், கரப்பான், பாதவாதம் போன்ற நோய்களுக்கு நல்ல தீர்வாக இருக்குது. முடக்கத்தான் கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கீரையை தொடர்ந்து நம்ம டயட்டில் சேர்க்கும்போது வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை தருது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஏழு வெங்காயம், நாலு பூண்டு, மிளகு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு பாசிப்பருப்பு மூணு டீஸ்பூன் எடுத்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. பருப்பு நல்லா செவக்க வறுபட்ட பிறகு நாலு டம்ளர் தண்ணி இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. கால்வலி இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த சூப்பை அவங்க டயட்டில் எடுத்துகிட்டு வரும்போது ரிசல்ட் நல்லாவே இருக்குது. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கீரையை இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரையும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இது ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணிக்கோங்க.
உப்பு மிளகுத்தூள் பத்தாட்டி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சூப்பை அவங்க டயட்டில் வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக சேர்க்கலாம். முடக்கத்தான் கீரை மூட்டு வலிக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. முடக்கத்தான் கீரை சூப் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.